இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஜனவரி மாதம் 9ஆம் நாள் இன்று பவுலின் சரிகாட் என்ற அருளாளரை நினைவு கூறுகின்றோம். இவர் 1799இல் ஜூலை 22ஆம் தேதியில் செல்வந்த குடும்பம் ஒன்றில் பிறந்தார். இவர் சிறு வயதிலிருந்தே வலுவான கத்தோலிக்க நம்பிக்கையுடன் வளர்ந்தார். மேலும் அவர் பல மணி நேரங்களை செபத்திற்கும் பிறருக்கு உதவுவதற்குமே செலவிட்டார். 1815ஆம் ஆண்டில் 16 வயதில் அருளாளர் பவுலின் சரிகாட் ஆழ்ந்த ஆன்மீக மாற்றத்தை அனுபவித்தார். இது கடவுளுக்கும் மற்றவர்களின் சேவைக்கும் தனது வாழ்க்கையை அர்ப்பணிக்க வழிவகுத்தது. அவர் ஏழைகள் மற்றும் நோயாளிகளுடன் பணியாற்ற தொடங்கினார். மேலும் அவர் பிரான்சில் கத்தோலிக்க மறுமலர்ச்சி இயக்கத்திலும் ஈடுபட்டார். 1819ஆம் ஆண்டில் அருளாளர் பவுலின் சரிகாட் திருச்சபையில் ஏற்படும் சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண ஒரு சங்கத்தை உருவாக்க அழைக்கப்பட்டார். அவரின் திட்டத்தின்படியே 1822இல் திருத்தந்தை ஏழாம் பயசின் அனுமதியுடன் அங்கீகரிக்கப்பட்ட நம்பிக்கையின் பிரச்சாரத்திற்கான சங்கத்தை நிறுவினார். நம்பிக்கையின் பிரச்சாரத்திற்கான சங்கம் ஒரு அற்புத அமைப்பாகும். இது ஜெபம், தியாகம் மற்றும் நிதியுதவி ஆகியவற்றின் மூலம் திருச்சபையின் மறைபரப்பு பணிகளில் பங்களிக்க சாதாரண மக்களை அனுமதித்தது. அருளாளர் பவுலின் சரிகாட்டின் தொலைநோக்கு பார்வையும் தலைமைத்துவமும் கத்தோலிக்க திருச்சபையின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியாய் இருந்தது. இவர் பெண்கள் மற்றும் ஏழைகளின் உரிமைகளுக்காக ஒரு வலுவான வழக்கறிஞராக இருந்தார். மேலும் சமூக நீதி மற்றும் சமத்துவத்தை மேம்படுத்த அயராது உழைத்தார். இவர் ஒரு சிறந்த எழுத்தாளர். இவரது கடிதங்கள் மற்றும் எழுத்துக்கள் ஆன்மீக வாழ்க்கைக்கு நுண்ணறிவுகளை வழங்குகின்றன. இவர் எளிமை, பண்பு மற்றும் கருணை ஆகியவற்றால் அறியப்பட்டவர். இவரை அறிந்த அனைவராலும் இவர் நேசிக்கப்பட்டார். இவர் கத்தோலிக்க திருச்சபையின் வளர்ச்சியில் மிக முக்கியமான பெண் நபர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். மேலும் இவரது மரபு உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்கர்களை ஊக்குவித்து ஊக்கப்படுத்துகிறது. அருளாளர் பவுலின் சரிகாட் ஜனவரி 9ஆம் தேதி 1862ஆம் ஆண்டு தனது 62 வயதில் இறையடி சேர்ந்தார். இவர் மே மாதம் 22ஆம் தேதி 1883 அன்று போப் இரண்டாம் ஜான் பால் அவர்களால் புனிதர் பட்டம் பெற்றார். மேலும் அவரது விழா ஜனவரி 9ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இத்தகைய நற்பண்புகளை கொண்ட புனிதரை கொண்டாடும் நாமும் அவரை போல் வாழ வரம் வேண்டி நாள்தோறும் நன்மை செய்வோம்.